கோவை பெரியநாயக்கன்பாளையம் அருகே உள்ள கூடலூர் நகராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் மக்கள் குறை தீர்க்கும் சிறப்பு முகாம் தலைவர் அறிவரசு தலைமையில் நடைபெற்றது. மாநில பெற்றோர் ஆசிரியர் கழக உறுப்பினர் ராஜீவ்காந்தி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு விண்ணப்பங்களை வழங்கி தொடங்கி வைத்தார். 13 துறைகளை சேர்ந்த அரசு அதிகாரிகள் பொதுமக்கள் கொடுத்த மனுவின் மீது நடவடிக்கை எடுத்தனர். ஒரு சில மனுக்கள் மீது நேற்றே தீர்வுக்கான உத்தரவுகள் வழங்கப்பட்டது. பெண்களுக்கான மகளிர் உரிமை தொகை பெறுவதற்காக தனியிடம் ஒதுக்கப்பட்டு விண்ணப்பங்கள் பெறப்பட்டன. முகாமில் வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் தொண்டாமுத்தூர் ஆர். ரவி, ஆணையாளர் பூவேந்தன், சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவன அதிகாரி சாந்தசீலா, நகரமன்ற உறுப்பினர்கள் சரண்யா, முருகானந்தம், செந்தில்குமார், ஜனார்த்தனன், பாலசுப்பிரமணியன், ரேவதி, அகில் சந்திரசேகரன், முருகேசன், நிர்வாகிகள் கோகுல்ராஜ், சுந்தர்ராஜ், குணசேகரன், ஆனந்தகுமார், சுரேஷ்குமார், ரமேஷ், உதயகுமார், மகா சிவசுப்பிரமணியன், முனுசாமி, சோமியம்பாளையம் ஆனந்தகுமார், சீனியம்மாள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். கூடலூர் நகராட்சியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் குறைதீர்க்கும் முகாமில் மாநில பெற்றோர் ஆசிரியர் கழக உறுப்பினர் ராஜீவ்காந்தி விண்ணப்பங்களை கொடுத்து தொடங்கி வைத்தார்.
உங்களுக்காக நடத்தி கொடுப்பவர். அவரை பொறுத்தவரை அவர் ஒரு தலைமை நிலைய செயலாளர். எனவே அவருக்கு இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றியினை கூடலூர் நிர்வாகத்தின் சார்பாகவும், அதே போல இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்த சிறு குறு நடுத்தர நிறுவன தொழில் நிறுவனுடைய செயலர் சாந்தசீலா அவர்களுக்கும், இங்கு வருகின்றக்கூடிய அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே யார் யாரெல்லாம் இந்த பணிகளுக்காக பயனாளிகளாக வந்திருக்கின்றோ அவர்களுக்கும் ஒரு 4 தினங்களுக்குள்ளாக இந்த பணி முடிக்கப்பட்டு உங்களுக்கு வழங்கப்படும் என்கிற நம்பிக்கையை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை அனைவரின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இருக்காங்களா? ஆர் சரஸ்வதி.
குணா.
ஆர் விஜயகுமார்.